எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க அம்முக்குட்டி. ஒரு வயதான விவசாயி தன்னோட வயல்ல பாடுபட்டு உழைச்சு அதுல வர வருமானத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவர் ஒரு குதிரை வச்சிருந்தாரு. ஒரு நாள் அவர் வளர்த்த அந்த குதிரை காணாம போயிருச்சு. தகவலை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் என்ன ஒரு துரதிர்ஷ்ட நிலை அப்படின்னு பரிதாபமா விசாரிச்சாங்க. அதுக்கு விவசாயி ஒரே ஒரு வார்த்தையில இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் தொலைஞ்சு போன குதிரை தன்னோட மூணு குதிரைய அழைத்து வந்தது. இத ஆச்சரியமா பார்த்த அக்கம் பக்கத்தினர், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இப்போ நாலு குதிரை உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? எதை பத்தியும் ஆழமா மனசுக்குள்ள எடுத்துக்காம எதையும் விமர்சிக்காம இருந்தா நன்மை தீமை எல்லாம் நம்ம பொறுத்தே வரும் அப்படின்றது தான் இந்த கதையோட கருத்து. உங்களுக்கும் கதை கேட்கறதுல ரொம்ப விருப்பமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.